ஏத்தை, வீட்டுல இடம் இல்லைன்னா ரெண்டு பேரும் இங்க வந்து உட்காந்துருக்கிறியா? அது ஒண்ணும் இல்ல மருமலை, வீட்டுக்குள்ளே இருந்து இருந்து அந்த டிவியை எவ்வளவு நேரம் தான் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு போர் அடிக்குது மருமலை. அதான் வெளியில எப்படி காத்தோட்டமா வந்து உட்காந்தோம்னா, வெளியில போகக்கூடிய ரோட்ல போகக்கூடிய பஸ் லாரி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அப்படியே கொஞ்சம் நேரம் போமே, கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமேன்னு சொல்லி தான் இங்க வந்து உட்காந்துருக்கோம். எண்ணி நீங்களும் வந்து உட்காருங்க, நல்லா நேரம் போவோம். எவ்வளவு நேரம் தான் நீங்களும் வீட்டுக்குள்ளே இருந்து எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருப்பிய. சரி நாத்து, நானும் வந்து இங்கேயே இருந்துறேன் உங்க கூடயே. புறவு நேரம் ஆன உடனே எனக்கு காப்பியை கொண்டா சோத்தை கொண்டான்னு சொல்லுவீங்களே, அந்த வேலையெல்லாம் யாரு செய்வா? இதுல என்ன சந்தேகம் நீ நீங்க தான் செய்யணும். என்ன நாத்து நக்கலா? ஒரு வேலையும் செய்யாம தின்னுட்டு தின்னுட்டு சுத்திட்டு கிடக்கல, உன்னைய ஒரு வேலையும் வாங்காம நான் விட்டு வச்சிருக்கோம்ல, நீ இதையும் பேசுவா இதுக்கு மேலையும் பேசுவா. <laughs> எதுக்கு அண்ணி இப்ப தேவையில்லாம கோவப்படுறிய? நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். சப்பா, வீட்டுக்குள்ளதான் ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடக்குறியான்னு இங்க வந்தா இங்கேயும் வந்து உங்க சண்டையை ஆரம்பிச்சிட்டீங்களா?
நல்ல காலம் பொறக்குது, நல்ல காலம் பொறக்குது.
இங்க ரெண்டா கிடந்து அடி வச்சிட்டு கிடக்கு, இதுல நல்ல காலம் எங்க இருந்து போற கேக்கு?
இந்த வீட்ல தோசை இருக்குமா? தோசை இருக்கு.
யோ போய் சொல்லாதயா, இந்த வீட்ல நான் தான் சமையல் பண்ணுவேன். எங்க வீட்ல ஒண்ணு இன்னைக்கு தோசை கிடையாது, பூரி தான் சுட்டேன்.